ஒரே ஒரு பொருளை மட்டும் வைத்து எப்படி வசிய திலகம், அதாவது vasiya_mai மாதிரி நெற்றியில் வைத்தாலே உங்களை காண்பவர் அனைவருமே உங்களுக்கு வசியமாவது, அப்படிப்பட்ட சக்தியை நீங்க பெறுவது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். ரொம்பவே எளிமையான ஒரு முறை. இதற்கு முக்கியமா ஞாயிற்றுக்கிழமையும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளா இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமையும் பூச நட்சத்திரமும் நீங்க கேலண்டர்ல பாத்தீங்க அப்படின்னாலே தெரியும் பூச நட்சத்திரம் என்னைக்கு வருது ஒரு வருஷத்துல அப்படிங்கறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்து வரணும், அவ்வளவுதான் விஷயம். அன்றைய தினம் பாத்தீங்கன்னா நீங்க ஒரே ஒரு பொருளை மட்டும் கடையிலிருந்து வாங்கிட்டு வந்து நம்ம சொல்ற மாதிரி செய்தீங்க அப்படின்னா போதுமானது. பெரிய நெல்லிக்காயுடைய சாறு, செம்பருத்தியுடைய சாறு, குங்குமப்பூ, சரிங்களா? இந்த மூணையும் சாறு எடுத்து அந்த சாறை விட்டு இந்த கோரோசனையை லைட்டா குழச்சிக்குங்க, சரிங்களா? நல்ல மை மாதிரி குழச்சு, இல்லை அரைக்க முடியும் அப்படின்னா ஒரு சின்ன கல் வச்சு நீங்க அம்மியில வச்சு அரைச்சி எடுத்து.